தந்தையை இழந்து படிக்க முடியாமல் தவித்து வந்த மாணவிக்கு இரவு ஏழு மணிக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் கல்லூரிக்கு அழைத்து படிப்பதற்கு அட்மிஷன் வாங்கி கொடுத்துள்ளார். கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை ஒன்றியம் வாரப்பட்டி கிராமத்தில் கிராமத்தை சேர்ந்தவர் ஜெயந்தி நடராஜன். அவர்களின் மகள் நட்சத்ரா ஆகியோர் வசித்து வந்த நிலையில் கடந்த சில மாதங்கள் முன்பு நடராஜன் உயிரிழந்து விட்டார். இந்நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் குடும்ப கஷ்டம் காரணமாக நடராஜனின் மனைவி ஜெயந்தி மற்றும் அவரது மகள் நட்சத்திரா அந்த பகுதியில் உள்ள தனியார் மில்லில் பணிபுரிந்து வந்தனர். கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் வழக்கமாக அந்த பகுதிக்கு ஆய்வு சென்றபோது நடராஜன் குடும்பத்தை அழைத்து பேசியுள்ளார். பின்னர் நட்சத்திர படிப்பதற்கு வசதி இல்லாமல் வேலை செல்வதை அறிந்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அரசூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரிக்கு இரவு ஏழு மணிக்கு அழைத்து நட்சத்திரா படிப்பிற்கு அட்மிஷன் வாங்கி கொடுத்துள்ளார். இதில் சந்தோஷம் அடைந்த தாயார் ஜெயந்தி மாவட்ட ஆட்சியரிடம் கதறி அழுது நன்றி தெரிவித்தார். பின்னர் நட்சத்திர படிப்பு செலவு அனைத்தும் மாவட்ட ஆட்சியர் பார்த்துக் கொள்வதாக உறுதியளித்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதுக்கு மகிழ்ச்சி. நீங்க வந்து ஆ
வீட்டுக்காரர் போன மாதம் இருந்தாங்க.
ஒரு மூணு மாசம் ஆச்சுங்க.
ஆ அதான்
அவரோட வருமானத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர் கடை பரோட்டா கடை வச்சு வாழ்றாரு. போயின்னா அவங்களுக்கு வருமானம் இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியல, தத்தளிக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை.
மொத்தமே இல்லைம்மா, ஒன்றும் அழ அழ வேண்டிய இது இல்லை.
நம்ம கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்காங்க.
உங்க காலேஜ் போறாரு இப்போ, சரிவா? காலேஜ் போறாரு, அதை பத்தி ஃபீஸ் கீஸ் எல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல காலேஜ் நல்லா படிக்க போறாரு. நீங்க சந்தோஷமாக அனுப்பணும் உங்களுக்கு. ஆ நீங்க அழுத அழ- இந்த மாதிரி இருந்தீங்க, அவங்க எப்படி போவாங்க காலேஜுக்கு? மகிழ்ச்சியாக அனுப்பணும்ல. ஆ மகிழ்ச்சியாக அனுப்பணும். அவங்க காலேஜ் அடிக்கடி போய் பாருங்க, எப்படி படிக்கிறாங்க கேளுங்க. ஆ கேம்பஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி காலேஜில் படிக்கிறாங்க, நல்லா இது பண்ணணும், இது பண்ணணும், கொண்டாடணும்.
சரி
ஆ நாலு வருஷம் அவங்க முடிச்சு வெளியே வரும்போது நல்ல வேலை வாய்ப்பில் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு நல்லபடியாக பார்ப்பாங்க. ம் சரிவா? அதனால உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்களும் அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்க நல்லா படிக்க வைக்கணும். வாழ்த்துக்கள்.
ஆடை அங்க.